மாறல் கணக்கில் நேர்மாறல், எதிர்மாறல், கலப்பு மாறல், மூன்று மாறல் இருக்குது. வாங்க பார்க்கலாம். டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கலப்பு மாறல். இதில் ஒரு சோப்பு தொழிற்சாலையில் 15 மணி நேரம் வேலை செய்து 9600 சோப்புகளை 6 நாட்களில் தயாரிக்கின்றனர். எனில் 3 மணி நேரம் கூடுதலாக வேலை செய்யும் பொழுது 14,400 சோப்புகளை தயாரித்தால் எத்தனை நாட்கள் தேவைப்படுகிறது என்பது கேள்வி. அப்போ நாட்களை கண்டுபிடிக்க வேணும். இப்போ எத்தனை நாட்கள் அப்படிங்கிறத நம்ம மாறல் இதில் எழுதும் பொழுது ஏற்கனவே நான் எதிர்மாறலில் ஒரு கணக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ வந்து நமக்கு வந்திருக்கிறது கலப்பு மாறல். அப்போ வேலை நேரத்தை முதல்ல எழுதிக்கங்க, சோப்புகளின் எண்ணிக்கையை இரண்டாவதாக எழுதிக்கங்க. கேட்கக்கூடிய கேள்வி எதில்? நாட்களின் எண்ணிக்கை. அதனால் நாட்களின் எண்ணிக்கையை நம்ம என்ன பண்ணுறோம்? மூணாவதாக எழுதிக்கிறோம். கண்டுபிடிக்க வேண்டிய இதை எப்போவுமே லாஸ்ட்டாக தான் எழுதிக்கணும். அதனால் மூன்றாவதாக எழுதியிருக்கோம். இப்போ செய்யப்படும் வேலை நேரம் 15 மணி நேரம். 3 மணி நேரம் கூடுதலாக அப்படின்னு கொடுத்துருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம்? 15 + 3 18. 18 மணி நேரம் வேலை செய்யும் பொழுது 14,400 சோப்புகளை தயாரித்தா எத்தனை நாட்கள் வேலை செய்யணும் அப்படிங்கிறது தான். சரி, இதற்கு இரண்டு விதமான பெருக்கல் காரணி. அது எப்படி அப்படிங்கிறத சொல்கிறேன், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், பார்த்துக்கங்க. முதல் பெருக்கல் காரணி. முதல் பெருக்கல் காரணி என்னன்னா, வேலை செய்யக்கூடிய நேரம் என்ன ஆகுது? அதிகரிக்குது. வேலை செய்யும் நேரம் அதிகரிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்? நாட்களானது குறையும். வேலை செய்யும் நேரம் அதிகரிக்கும் பொழுது நாட்கள் குறையும். அப்போ இது என்ன மாறல்ல இருக்குது? எதிர்மாறல்ல இருக்குது. இந்த மாதிரி எதிர்மாறல் வரும்போது இதனுடைய பெருக்கல் காரணியை எப்படி எழுதணும்னா, இருக்கக்கூடிய உறுப்புகளை அப்படியே டைரெக்டாக எழுதி நம்ம பெருக்கல் காரணி போட்டுக்கலாம். 15/18 இன்ட்டு 6. சரியா? அதுக்கு அடுத்தது சோப்புகளின் எண்ணிக்கையும் நாட்களையும் கம்பேர் பண்ணுறோம். சோப்புகளின் எண்ணிக்கை என்ன ஆகுது? சோப்புகளின் எண்ணிக்கையானது 9600லேருந்து 14,400 அதிகரிக்குது. அப்போ சோப்புகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் பொழுது வேலை செய்யக்கூடிய நாட்களும் என்னாகும்? அதிகரிக்கும். அப்போ சோப்புகளின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் போது வேலை செய்யும் நாட்களும் அதிகரிக்குது. ரெண்டுமே ஒரே மாதிரியாக இருக்கிறதுனால இது வந்து நேர்மாறல். நேர்மாறலாக இருந்தால் அதனுடைய பெருக்கல் காரணி எப்படி எழுதணும் அப்படின்னா, பெருக்கல் காரணியை தலைகீழாக போடணும். அதாவது இரண்டாவதாக கேள்வி கேட்கப்படும் உறுப்பை மேலேயும் மேலே இருக்கக்கூடிய 9600 கீழேயும் போட்டு இன்ட்டு 6. சரியா? இந்த ரெண்டு விதமான பெருக்கல் காரணியை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா ஆன்சர் ஈஸியாக வந்துடும். இதுக்கு வேறு எந்த ஸ்டெப்புமே தேவையில்லை. இந்த ரெண்டு பெருக்கல் காரணி மட்டும் இருந்தால் போதும். இப்போ இதை ரெண்டையும் கம்பேர் பண்ணி என்ன பண்ணணும்? ரெண்டையும் மிங்கிள் பண்ணிக்கணும். 15/18 இன்ட்டு 14,400 பை 9600 இன்ட்டு 6. இவ்வளோதான்ப்பா. இப்போ இதை என்ன பண்ணலாம்? டைரக்ட்.